நான் சம்பவம் நடக்கும்போது வந்து நான் இது வந்து ஒரு விழா நடக்குது, இந்த மாதிரி ஒரு கட்சி தலைவர் வருவார் அப்படின்னு தெரிஞ்சோடனே நான் மதியமே அந்த ஏரியாவில் தான் இருந்தேன். என்னோட வீட்டுக்கு பக்கத்தில் தான் இந்த கூட்டம், பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அப்போ நடத்தும்போது 11 மணியிலிருந்தே மக்கள் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி பசங்களை எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைங்க எல்லாம் தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அரசு என்ன சொல்லுச்சு அப்படின்னா, அப்ரூவல் கொடுக்கும்போதே குழந்தைகளும் பெண்களும் தயவு செய்து அனுமதிக்காதுன்னு சொன்னாங்க. காவல்துறையும் குறை சொல்ல முடியாது. எல்லா இடத்துலையுமே அந்த ஒவ்வொரு இடத்துல கூட்டம் இருக்கும்போது கொஞ்சம் ஓரங்கட்டி போங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து அவங்களோட பணியை காவல்துறை பணிகள் வந்து கரெக்டாக செஞ்சாங்க. ஆனால் அந்தளவுக்கு கூட்டங்கள் அதிகரிச்சது. இப்போ அவங்க முறைப்படி 12 மணிக்கு டைம் கொடுத்துருக்காங்க, 1 மணிக்கு டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு கட்சி தலைவர் அந்த திட்டமிடுதலோட ஒரு 2 மணிக்கு வந்திருந்தாங்கன்னா எந்த குழந்தையும் பாதிப்பு அடைஞ்சிருக்காது, எந்த மக்களுக்கும் எந்த விஷயம் நடந்திருக்காது. ஆனால் ஒரு வெயிலில் குறைந்தபட்சம் 5 மணி நேரம் ஒரே இடத்துல அவங்க நின்றுக்கிட்டு ஆட்டம் பாட்டத்தோடு இருக்கும்போது அவங்க எனர்ஜி வேஸ்ட் ஆயிருச்சு. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க சாப்பிட போக எங்கே முடியல. அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஹோட்டல் தான், அதுலேயும் சில பேர் மட்டும்தான் போய் சாப்பிட்டுட்டு வந்து இவர் கட்சி தலைவரை பார்க்கறதோடைய சந்தோஷத்தில் யாரும் சாப்பிடாம விட்டுட்டாங்க. அப்போ இவர் வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு குறைந்தபட்சம் 5 மணி நேரம் கழித்து பைபாஸுக்கு வரும்போதே 5:15 5:45 இருக்கும், அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து இங்கே கூட்டம் நடத்தும் போது ஒரு சரியான திட்டமிடுதல் எதுவுமே இல்லை. மாற்றுக் கட்சிக்காரர்கள் நடத்தும் போது ஒவ்வொருத்தருக்கும் அந்த இடத்துல போய் அமரணும், ஒவ்வொரு துறையாக ஒதுக்கி அழகாக வரிசை பிரகாரம் போய் உட்காந்து முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் வந்தாலும் துணை முதலமைச்சர் வந்தாலும் அமைச்சர் பெருமக்கள் ஒரு கூட்டம் நடத்தினாலும் அதற்குண்டான சரியான முறையில் அந்த திட்டமிடுதலோடு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது என்பதற்காக பாதுகாப்போடு இந்த தமிழக அரசு காவல்துறையோட பாதுகாப்போடும் அமைச்சர் பெருமக்கள் வழிவகுத்திற்குரிய ஒரு திட்டமிடுதலோட கூட்டம் நடத்தி இதுவரை வெற்றி பெற்றிருக்கிறோம். மாற்று கட்சிக்காரர்களாக இருந்தாலும் அதற்குண்டான ஒரு பாகுபாடை வளர்த்து கொண்டு அந்த மீட்டிங் இது வரைக்கும் நடந்திருக்கு. ஆனால் இதில் ஒரு பெரிய திட்டமிடுதல் இல்லை. இந்த டயத்துக்கு வந்திருந்தாங்கன்னா அசம்பாவிதம் நடந்திருக்காது. முக்கியமான காரணம் இந்த பிஞ்சு குழந்தைகள் இறந்ததற்கும் இந்த இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்ததுக்கும் முக்கிய காரணம் இவங்க காலதாமதமாக வந்து மக்களை சந்திச்சது ஒன்று. அதுக்கப்புறம் ஒரு பேரிகார்டு போட்டு அதை தாண்டி இவர்களால ஒரு இப்போ இளம் வயது அவர்களை நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்க குழந்தைகள் குழந்தைகளாகவே இருக்க வேண்டும். அதே ஒரு மாணவர்கள் அப்படின்னா ஒரு கட்டுப்பாடோட ஒரு கட்சி தலைவரை பார்க்க போகிறோம், தன்னோட ரசிகரை பார்க்க போகிறோம், தன்னோட தலைவனை பார்க்க போகிறோம் அப்படின்னா அதுக்குண்டான மாதிரி ஆட்டம் பாட்டம் இருக்கலாம், சந்தோஷம், ஓகே. ஆனால் நம்மளோட தந்தையை நினச்சி பாருங்கள். தாய் தந்தை நம்மளை பெற்று வளர்த்து இந்த அளவுக்கு ஆளாக்கி ஒரு படித்து தன்னோட பையன் உயர்வான் என்று சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது தவறான ஒரு வீட்டிலே சொல்லாமல் இந்த மாதிரி ஒரு கட்சி தலைவரை பார்க்க வந்து இப்போ கரூர் மாவட்டமே ஒரு அவல நிலைக்கு உள்ளாக இருக்குது.